தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். புதிய மாதத்திற்குள் வந்திருக்கிறோம். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை கொண்டாடுவதற்கு எல்லாரும் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். அநேக திருச்சபைகளில் பாடல் போட்டிகள் மற்றும் கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. சந்தோஷமான காரியம். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சுப்ரீம் கோர்ட்ல வந்து நம்முடைய வழக்கு வந்து ஒன்பது பன்னிரெண்டு, அதாவது இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வர வேண்டிய அந்த லிஸ்ட்ல வந்து வர வேண்டிய ஐட்டம் இந்த தடவை முந்தி வருகிறது. ஒரு அறிவிப்பு, ஒரு சந்தோஷம் தான். மூன்றாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் சுப்ரீம் கோர்ட்ல நம்முடைய வழக்கு வரப்போகிறது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், திருச்சபை பிள்ளைகள் இதற்காக நீங்கள் சீக்கிரமா ஜெபிக்க ஆரம்பிங்க. இது வாய்தா போயிட்டே இருக்க இருக்க நம்முடைய திருமண்டலம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நிர்வாகம் சீர்கேடா இருக்கிறது. தாந்தோணித்தனமாக பர்னபா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எவ்வளவோ பணங்கள் விரயமாய் கொண்டிருக்கிறது. வருகிற அத்தனை பாஸ்டேட் உள்ள காணிக்கை பணங்களும் என்ன ஆகிறது என்றே தெரியவில்லை. ஒரு தனிநபருடைய கண்காணிப்புக்குள் கைக்குள் சென்று விட்டது. ஆகவே சீக்கிரத்தில் இந்த மூன்றாம் தேதி நமக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் எல்லா திருச்சபைக்கும் தீர்ப்பு கூட லேட்டா இருக்கட்டு, எல்லா திருச்சபையிலையும் என்ன செய்யலாம், எலெக்ஷன் வைத்து உங்களுடைய நிர்வாக த தலைவர்களை தேர்ந்தெடுங்க என்று ஒரு உத்தரவு வருவதற்காக நீங்க என்ன செய்யுங்க, நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வார். இப்ப பாருங்க, நம்முடைய பர்னபாஸ் அவர் வந்து இப்போ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அது நான் சொன்னேன். நீங்க பெண்கள் தியான மண்டபம்லாம் வேஸ்ட்டு, அது எஸ்டிசி ஸ்கூல்ல ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ரெண்டு நாள் நடத்துறீங்க, அதுலேயே நடத்திட்டு போயிடலாம், இதற்காக இத்தனை கோடி பணம் விரயம் பண்ண வேண்டாம் என்று சொன்னேன். நீங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரியை நானே welcome பண்ணுவேன் என்று சொன்னேன். அதற்காக அவர் அடிக்கல் நட்டார். அதுலேயும் தான் தோணித்தனமாக ஏற்கனவே அடிக்கல் நாட்டின திரு கல்வெட்டை திரும்பவும் அவர் இவர் பெயர் வர வேண்டும் என்பதற்காக அவர் கல்வெட்டை வைத்தார். அதில் கூட அந்த இந்த ப்ராஜெக்டை உருவாக்கின ரிட்டையர்டு பிஷப் யாரு கிறிஸ்துதாஸ் அவர்களை அழைக்கவும் இல்லை, ஆலோசிக்கவும் இல்லை. ஆனால் இவர் செய்த துரோகம் என்னென்றால், அவரோடு கூட பயணித்தவர், அவருக்கு எடுபடியாக இருந்தவர், அவருக்கு ஊன்றுகோலாக இருந்தவர், ஆனால் இன்றைக்கு அவரை தூக்கி எறிந்து விட்டார். அது அது துரோகத்தின் செயலை அவர் அறுப்பார். வாழையடி வாழைய வரும். அவர் என்ன செய் விதைக்கிறாரோ அதை தான் பல மடங்காய் முப்பதும் அறுபதும் நூறு மடங்காய் அறுப்பார். இப்ப பாருங்க, கோர் கமிட்டி அப்படின்னு புதுசா ஒரு புதுசா ஒரு சிஸ்டத்தை நம்முடைய டயசிஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. கோர் கமிட்டி இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு கோர் கமிட்டின்னு ப்ரொபோஸ் பண்ணதே இல்லை. இப்ப core committee for the proposed construction, அதாவது இருநூறு பெட் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை கட்டுவதற்கு கோர் கமிட்டி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து நம்ம பெல்பின்ஸ் அவர் அவரும் இருக்கிறாரு. அவரையும் ஏற்கனவே கிறிஸ்தாஸ் பிஷப் காலத்தில் லே செக்ரட்டரி இருந்தார். அந்த நேரத்தில் இரண்டு கல்லூரிக்கும் அவர்தான் செயலாளராக இருந்தார். அதுக்கு தடை உத்தரவு வந்தவுடனே கரஸ்பாண்டன்ட் என்று பெயரை மாற்றினார். இன்னைக்கு அதைத்தான் சாம்சனும் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது செயலாளர் is equal to correspondent, ரெண்டு ஒன்று தான். முட்டா பயலுக, படிப்பறிவு இல்லாத பயல்கள் தான் என்ன செய்வாங்க, செயலாளர் கிடையாது கரஸ்பாண்டன்ட் என்று சொல்லுவாங்க. அதாவது பள்ளிக்கூடங்கள் ஹையர் செகண்டரி வரைக்கும் அதுல கரஸ்பாண்டன்ட் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் கல்லூரிக்கு வரும் பொழுது அதை நிர்வகிக்கிறவர்களுக்கு செயலாளர் என்று பெயர் வைக்கப்படுகிறது. பட் இரண்டும் ஒன்றுதான், கரஸ்பாண்டன்ட் செயலாளர் இரண்டும் ஒன்றுதான். இதை மூடி மறைத்து மக்களை ஏமாற்றி அரசை ஏமாற்றி விளையாட்டு பண்ணுகிறார். இந்த சித்து விளையாட்டை செய்தவர் ஏற்கனவே குண்டூசி யார், பெல்பின்ஸ் தான். அவர் இன்னைக்கு அந்த கோர் கமிட்டியில உள்ள உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே அவர் லே செக்ரட்டரியா இருக்கும் பொழுது நிறைய லேபுக்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணாங்க, எல்லாம் அவருடைய சகாக்களுக்கு தான் அதை கொடுத்தார். அவர் என்னென்ன பண்ணினார் என்பதை குறித்து அந்த நாளில் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் அறிவார்கள். அவர் கிறிஸ்தாஸ் பிஷப், அவருக்கு கீழே இவர் தான் இவர் தான் எல்லாமே என்று சொல்லி இருந்தார். யாருக்கும் ஒரு அப்ளிகேஷன் போன ஒரு மக்களுக்கும் உதவி செய்யவில்லை. அவரை பார்க்கவே முடியாத அளவுக்கு அவர் ஸ்கிரீன் மறைக்கப்பட்டு தூரத்தில் இருந்தார். இன்றைக்கு பர்னபாஸ் இவரை கைக்குள்ளே எடுக்கிறார். ஒருவேளை கிறிஸ்தாஸ் பிஷப் போல இவரும் தன்னுடைய அணியில இவரை கொண்டு வரலாம் என்று நினைக்கிறார். கற்பனையிலையும் நடக்காது, கற்பனையிலையும் நடக்காது. மக்களோடு மக்களாக மக்கள் பணி ஆற்றக்கூடியவர்களை தான் கர்த்தர் கொண்டு வருவார். இந்த மாதிரி இவர் எடுத்து வைக்கலாம் என்று நினைக்கிறார். அது நடக்காத காரியம். ஆகவே இந்த கோர் கமிட்டி என்ன கமிட்டி என்று தெரியவில்லை, புதிதாக ஆரம்பித்திருக்கிறார். எந்த செயலாக இருந்தாலும் நான் பர்னபாசுக்கு சொல்கிற ஒரே ஒரு காரியம், அந்த தேர்தல் சாரி சுப்ரீம் கோர்ட்டுடைய வழக்கு முடிவு வரைக்கும் அடக்கி ஒடுங்கி பொத்திக்கிட்டு இருக்கணும். அது முடிந்த பிறகு என்ன கமிட்டியோ எப்படியோ எக்ஸிக்யூட்டிவ் கூட்டிலாம் கூட்டி எதனாலும் செய்யுங்க, நாங்கள் தடையே பண்ண மாட்டோம். ஆனால் தான் தோணித்தனமாக தான் என்கிற அந்த அகங்காரத்தோடு செய்தால் நிச்சயமாக நாங்கள் எதிர்த்திருப்போம். இது எந்த வகையிலையும் செயல்படுத்த முடியாது. சுப்ரீம் கோர்ட்டில் தடை நீங்கும் வரைக்கும் கோர் கமிட்டியோ அது எந்த கமிட்டியோ நீங்க உருவாக்கம்னாலும் அது செல்லாது, அது தடுத்து நிறுத்துவோம். ஆனால் எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்லாம் கூட்டி எந்த காரியத்தை செய்தாலும் அதை வரவேற்போம். ஆகவே சீக்கிரத்தில் தேர்தல் வரும். திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் நீங்கள் கவனத்தில் இருங்க. தூத்துக்குடி நேசரத் அண்ட் திருநெல்வேலி டயசிஸில் இரண்டும் என்னுடைய கண்கள் என்று பல முறை சொல்லியிருக்கிறேன். இரண்டுலையும் திருநெல்வேலியில நம்ம ஆன்மீக அணியோடு நீங்கள் எல்லாரும் ஒன்று இணைந்து ஒரு மாற்றத்தை கொண்டு, அதே போல தூத்துக்குடியிலையும் ஆன்மீக அணியோடு இணைந்து நீங்கள் செயல்பட அன்போடு உங்களை அறைகூவல் எடுக்கிறேன். அனைத்து போதகர்களையும் அரசியல் அனுபவம் உள்ள பல எக்ஸ் டிசி எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். ஏனென்றால் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக தான் கர்த்தருடைய ஆவியானவர் என்னை எடுத்து உபயோகப்படுத்துகிறார். அதனால ஒரு மாற்றம், அதாவது திருச்சபையில ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி, ஊழலற்ற ஒரு நிர்வாகம். இன்றைக்கு ஒரு அம்மா பேசுறாங்க, நாங்கெல்லாம் பிஎட் முடிச்சிருக்கோம், டெட் பாஸ் ஆயிருக்கோம், ஆனா எங்க பாஸ்டேட் உள்ள போஸ்டிங்கு இன்னொரு பாஸ்டேட்ல இருந்து போட்டுட்டாங்க என்று வருத்தப்படுகிறார்கள். ஆனா காட்ஃப்ரே நோபல் தலையீடு வந்த பிறகு நீங்க பாருங்க, அந்தந்த பாஸ்டேட்ல சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணப்பட்டு அந்தந்த பாஸ்டேட் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அங்கு இல்லை என்றால் தான் அடுத்த பாஸ்டேட் பிள்ளைகளுக்கு நம்ம போடுவோம். இதே போல தூத்துக்குடி டயசிஸில் உள்ளவங்களெல்லாம் இங்க கொண்டு திருநெல்வேலி டயசிஸில் வேலைக்கு போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி டயசிஸில் உள்ளவங்களை திருநெல்வேலி டயசிஸில் போடுறது, இந்த சென்னை டயசிஸில் உள்ளவங்களை கொண்டு தூத்துக்குடி டயசிஸில் போடுறது. யார் அவர் மார்ட்டினுடைய அது ஹெட் கிளார்க்கு மார்ட்டினுடைய மனைவி, அவங்க சென்னை டயசிஸில் உள்ளவங்க, தூத்துக்குடி டயசிஸில் கல்லூரி பேராசிரியர் பணியில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தவறுகள்லாம் இனி நடக்காது. அதே போல தூத்துக்குடி டயசிஸில் பாருங்க, ஐந்து வருஷம் தான் பேராயராய் இருக்கக்கூடிய தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். அதில் கர்த்தருடைய கிரியை வெளிப்படும். அவர்கள் பேராயராய் பணியமர்த்தப்பட்டு ஐந்து வருடத்தில் ஓய்வு பெற வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை, அணி சாராதவரை, ஆன்மீகத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்தவரை நான் தேர்ந்தெடுக்கிறேன். உங்களோடு கன்சல்ட் செய்துதான் செய்வேன். அதே போல அங்கு உள்ள குருவானவர் எல்லாரும் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொண்டு இருக்கீங்க. நம்ம சீக்கிரத்தில் இந்த வழக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கே SDK Rajan என்கிற ஒரு அராஜகமும் D S F என்கின்ற ஒரு அராஜகமும் இல்லாமல் ஒரே குடும்பத்திற்குள் திருமண்டலம் சிக்கி தவிப்பதை தூரோடு பிடுங்கி எடுத்து நம்ம என்ன செய்வோம், நல்லதொரு நிர்வாகியை தேர்ந்தெடுத்து lay secretary, clergy secretary, vice chairman மற்றும் சேர்மன், பிஷப் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இதே போல எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாத்தையும் நம்ம தேர்ந்தெடுப்போம். நிச்சயமாக கர்த்தர் உறுதுணையாக இருப்பார். எல்லாரும் சொல்றாங்க பூனைக்கு மணி கட்டுவது யார் என்று நாங்கள் காத்து கொண்டிருந்தோம், ஆனால் உங்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கார். நிச்சயமாக கர்த்தர் சித்தம் இல்லாமல் தலையிலிருந்து ஒரு முடியாகிலும் கீழே விழுவதில்லை. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நற்காரியங்களை நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க. என்கிட்ட இந்த குடும்பம் அந்த குடும்பம் ரெண்டும் ஒரே குடும்பம் தான். அதை விட்டு ஒரே திருமண்டலம் வர வேண்டும். ஏற்கனவே SDK Rajan இந்த தூத்துக்குடி திருமண்டல டயசிஸ் உருவாவதற்கு முன்னதாக மூன்று டன் அவருடைய பினாமிகளை வைத்து திருநெல்வேலியில் ஆதிக்கம் செய்தார். இன்றைக்கு தூத்துக்குடி டயசிஸ் உருவாக்கப்பட்டதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் அவரும் அவருடைய அண்ணன் தம்பி மகன் தான் யாரு இவர் கிப்சனுடைய தங்கச்சி கல்யாணம் பண்ணி எல்லாம் சம்பந்தக்காரங்க சொக்காரங்க எல்லாம் ஒரே குடும்பம் தான், ஒரே குளத்துல ஊர்ன மட்டை தான். ஆகையினால திருமண்டலம் காக்கப்பட வேண்டும், இந்த அரக்கர்கள் கையிலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் தலைக்க வேண்டும். இன்றைக்கு ஒருவேளை கிப்சன் கூட நீங்க அந்த அணியில யார் இருந்தாலும் நீங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. இனி அவங்க தலை தூக்கி நிற்க முடியாது. டி SDK ராஜனும் தலை தூக்கி நிற்க முடியாது. அவங்க பணமும் அவங்களுடைய ஆதிக்கமும் அவங்களுடைய ரவுடிசமும் கர்த்தருடைய பார்வையில ஒன்றுமில்லை, அது குப்பையும் தூசியுமானது. நிச்சயமாக கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். மொத்த இருபத்தி நான்கு திருமண்டலமும் வளர்ச்சி பாதையில் செல்ல ஆண்டவரை நாம் பிரார்த்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இனி இதுவரைக்கும் எவ்வளவு சொத்துக்கள் அநியாயமாக நம்ம நம்ம டயசிஸை விட்டு அது லீஸுக்கோ விலைக்கோ விற்கப்பட்டது இருந்தாலும் இனிமேல் இருபத்தி நான்கு திருமணத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகள் கண்காணியுங்கள். உங்களுடைய வீட்டு சொத்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டி என்று அதை கருத்தில் வைத்து உங்களுடைய திருமணத்துக்குள்ள உங்க பாஸ்டேட்டுக்குள்ள எந்த ஒரு சின்ன இடம், ஒரு ரெண்டு சென்ட் இடம், ஒரு சென்ட் இடம் மூவ் ஆகாதபடி நீங்கள் கண்காணிங்க. போனது போகட்டும், அதை மீட்டெடுப்பது கடினமான காரியம். ஆனால் இனி ஒரு அணுகோட அசையாதபடி நாம் எல்லாரும் விழிப்போடு காத்திருப்போம். திருமணத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு வருவோம், ஒன்றுபடுவோம். நீங்க இதுல எந்த வேற்றுமையும் நீங்க என்னோடு கூட நீங்க கருதாம எல்லாரும் ஒன்றுபடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆகவே மூன்றாம் தேதிக்காக மறுபடியும் எல்லாரும் கருத்தோடு நீங்க ஜெபிங்க. விசுவாச பிள்ளைகள், திருச்சபை பெண்கள் எல்லாரும் ஊக்கமாக ஜெபிங்க. ஆண்கள் ஐக்கிய சங்கம், வாலிபர் ஐக்கிய சங்கம் எல்லாத்துலேயும் நீங்க ஊக்கமாக ஜெபிங்க. நாளை மறுநாள் இந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கு நிரந்தர ஒரு முடிவு வரவில்லை என்றாலும் நமக்கு அந்த ஸ்டேயை வெக்கேட் பண்ணி எல்லா டயசிஸ்லையும் தேர்தலை நடத்துவதற்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ரிட்டையர்ட் ஜட்ஜஸை போட்டு நேர்மையாக நடத்துவதற்கு நாம் முயற்சி எடுப்போம். அதே போல பர்னபாஸோ அவர் கீழே உள்ள சகாக்களோ இந்த திருநெல்வேலி திருமணத்தை தேர்தலில் தலையிடவே முடியாது. அதற்கு எப்படி செய்யறோங்கிறத நீங்க பார்ப்பீங்க. வருகிற அட்மினிஸ்ட்ரேட்டர் செக்ரட்டரி கூட அவருக்கு ஜால்ரா போட்டார்னா அவரை நாங்கள் தூக்குறதுக்கு கூட ஏற்பாடு செய்வோம். ஆகவே முழுவதும் ஒரு ஜட்ஜுடைய, ரிட்டையர்ட் ஜட்ஜுடைய கண்ட்ரோலில் தான் இந்த தேர்தல் நடைபெறும். சுத்தமாக எந்த ஒரு கோளாறும் இல்லாமல் நடைபெறும். கள்ள ஓட்டுகள் இல்லாதபடி நடைபெறும். இதில் எந்த பாஸ்டர் சேர்மனும் டாமினேட் பண்ண விடாதபடி இதில் முழுவதுமாக ஒரு நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இந்த தேர்தல் வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாம் தேதிக்காக நாம் எல்லாரும் ஜெபிப்போம். புதிய ஆண்டுக்குள் செல்வதற்கு முன்பதாக நல்ல செய்தியை நாம் எல்லாரும் கேட்டு இந்த தென்னிந்திய திருச்சபையை நல்வழியில் நடத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.